ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரியன் காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன். நவக்கிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாகவும் ராஜகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த பொறுப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த திறன் பெற்றவராக கருதக்கூடியவர் சூரியன். இந்த சூரியன் பலமாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலமாக சஞ்சரிக்கிறார். உச்சம் பெறக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகளும் சிக்கல்களும் சிரமங்களும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் மறைமுகமாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் கண்டிப்பாகவே சூரியன் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக நீங்குகிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சி வாய்ப்புகளுக்குமான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என பல்வேறு விதங்களான பணிகளில் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை சூரியன் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த நேரத்தில் சூரியன் விரயஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவதால் கண்டிப்பாகவே அபரிவிதமான மாறுதல்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருந்தாலும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் நினைக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகளை கனக்கச்சிதமாக செம்மையாக செயல்படுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் வாய்ப்புகளையும் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் மிகவும் பலமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயம் அற்றவராக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவில் சுப செலவுகளை எதிர்கொள்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும்.
பழைய சொத்துக்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் சிறப்பு வாய்ந்த வெற்றிமேல் வெற்றிகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். என்பது மட்டுமல்லாமல் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த தருணத்தில் இடம் மாறுதல் மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசியைச் சேர்ந்த பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை நிறைய சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதுவரையில் உங்களுடைய உடல்நலத்தில் அதிகமாக கவனம் செலுத்தியும் உடல்நல குறைவுகளை சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு அவற்றில் சிறப்பான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய உடல் உபாதைகள் நோய்கள் என பல்வேறு விதங்களான உடல்நல குறைபாடுகள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுவதற்கான அற்புதமான யோகங்களை விரயஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியன் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடம் என்பது உங்களுடைய சந்தோஷம் மகிழ்ச்சிக்கான இடமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொள்ள முடியும். நீங்கள் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிசார்ந்த சலுகைகள் உங்களை தேடி வரும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிறைய சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைந்துள்ளது. உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆன்மீக பணிகளை அதிக அளவில் மேற்கொள்வதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. ஆலயங்களுக்கு திருப்பணிகளை செய்து புதுப்பிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைய இனிதாக கிடைக்கிறது. உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல பணிகளை இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக செய்து முடிக்கலாம். சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே எடுத்த பணிகள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. பல்வேறு விதங்களான இடர்பாடுகள் சங்கடங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். குடும்பத்தில் மூன்றாம் நபர்களால் உருவாகிக் கொண்டிருந்த சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
உங்களுடைய குடும்பத்தில் மரியாதையும் மதிப்பும் உயரும். இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக பல்வேறு விதங்களான பணிகளை திறம்பட செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் தனிநபர் தொழில் கூட்டு தொழில் என எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சூரியன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் சிரமங்களும் மன உளைச்சல்களும் பணிசுமைகளும் குறைந்து ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெற்றிமேல் வெற்றிகள் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நீங்கள் கேட்ட எதிர்பார்த்த ஆசைப்பட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சலுகைகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளை நிறைந்து பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் ரீதியான தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான புதிய சொத்துக்களை வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். என்பது மட்டுமல்லாமல் அதற்கான வருமான வாய்ப்புகளும் நிறைய உங்களை தேடி வரும். மைத்துனர் மாமன் வழிகளில் இருந்து வந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் விலகி பரஸ்பர ஒற்றுமை மேம்படுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய பங்குதாரர்கள் ஒப்பந்ததாரர்களை சேர்த்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. வெகுகாலங்களாக தீர்க்கவே முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல சுமூகமான தீர்வு காண்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் தேக்க நிலையில் இருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல்கள் நிறைய கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் நீங்கள் திட்டமிட்டபடியே உங்களுடைய எண்ணம்படியே செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களை இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக நீங்கள் நிறைந்து பெற முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் முன்னேற்றங்களுக்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் அருமையாக அற்புதமாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கடுமையாக முயற்சிகளை மேற்கொண்டும் முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பணிகளை இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கின்ற அபிவிருத்தி திட்டங்களை இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் இல்லாமல் செயலாக்கம் செய்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் இந்த காலகட்டத்தில் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும். அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் சூரியனின் உச்சம் காரணமாக அவை அனைத்தும் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் உங்களுடைய வாழ்க்கை சௌகரியங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி நிறைய வரும்.
சூரியன் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நிலம், வீடு, வீட்டுமனை, வீட்டுக்கு தேவையான பொருள்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இதுவரையில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனவருத்தங்கள், மன உளைச்சல்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் விலகி பல்வேறு விதங்களான விஷயங்களை துடிதுடிப்புடனும் புத்துணர்ச்சியுடனும் கனகச்சிதமாகவும் மிகச்சிறப்பாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்ட நினைத்த திட்டமிட்ட பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடித்து நன்மைகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களை உச்சம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்குள் சூரியன் நுழைந்து பயணிப்பது என்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் விரயஸ்தானத்திற்குள் சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான சாதக பலன்களையும் ஆதாயங்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக சூரியன் தெளிவுபடுத்துகிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாகவே தினமும் காலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரிய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு சூரிய நமஸ்காரம் செய்வதால் மனநலம் உடல்நலம் புத்துணர்ச்சி பெற்று உற்சாகத்துடனும் அதிவிரைவாகவும் பல்வேறு விதங்களான பணிகளை திறம்பட செய்து முடிப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.